குழந்தை பிறந்த நாளில் அது கண்களை மூடியிருக்கிறது. கண்களை மூடிய நிலையில் இறைவனுடைய பேச்சை கேட்கிறது. அந்த இருளில் கேட்கின்றது. கண்களை மூடி, அதற்கு இன்னும் பார்வை வெளிப்புறமாக திருப்பப்படவில்லை. அவ்வளவு இறைவனுடைய அந்த அத்தாட்சிகளை உள்ளத்திலிருந்து மனதிற்கு அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையில் அது கேட்டுக்கொண்டிருக்கிறது. அகிலங்களின் இறைவனை பற்றியும் படைப்பை பற்றியும் படைப்பின் ரகசியங்களை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் அதனுடைய உண்மையை பற்றியும் தெளிவான அத்தாட்சிகளாக ஒவ்வொரு விஷயமும் அறிவிக்கப்படுகின்றது அந்த குழந்தையின் மனதிற்கு. அவ்வளவு சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அவ்வப்பொழுது லேசான சிரிப்பும் வருகிறது. இவ்வளவு பெரிய பாக்கியமா என்று. இன்னும் கண் திறக்கவில்லை, கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்றது. சுவாசங்களில் இறைவனுடைய பேச்சுகள், இறைவனுடைய வாக்குகள், அகிலங்களின் சத்தியத்தை பற்றியும் இறைவனை பற்றியும் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த உணர்வு அறிவிக்கப்பட்டதுதான் இப்பொழுது உங்களுக்கு கூறப்படும் பொழுது அதனை நாம் நினைவு கூறுகின்றோம். இது ஆம் சத்தியமானதுதான் என்று நாம் உணரும் பொழுது, சிறு குழந்தையாக கண் திறப்பதற்கு முன்பாக அறிவிக்கப்பட்ட அந்த உணர்வைத்தான் இப்பொழுது நாம் மேற்கொண்டிருக்கின்றோம், உண்மைதான் என்று நினைவூட்டப்படும் பொழுது அறியக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண் திறப்பதற்கு முன்பாக பிறந்த நாளிலிருந்து ஒரு நாள், இரண்டு நாள், மூன்றாம் நாள் கண் திறக்கிறது. அந்த கண் திறப்பதற்கு முன்பாக அவ்வளவு அழகாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் குழந்தைகளை பார்க்கின்றோம். பிறந்தவுடன் கண்ணை திறக்கின்றதா அல்லது எவ்வளவு நேரம் தாழ்த்தி கண்ணை திறக்கின்றது? ஐந்து புலன்களில் முதலாவதாக காதுகளில் விடக்கூடிய சத்தங்கள், இரண்டாவது கண், செவிப்புலனும் பார்வை புலனும். இந்த செவி புலன்களில் சத்தங்களை கேட்கும் பொழுது எந்த அளவுக்கு இந்த வெளிப்புற சத்தங்களின் மீது அதனுடைய கவனம் இருக்கின்றதோ கண் திறந்து விடுகிறது, சீக்கிரமாக திறந்து விடுகின்றது. எந்த அளவுக்கு உள்ளத்தினுடைய செவியேற்றம் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு கண்கள் மூடி இருக்கும். ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், பிறகு கண்ணை திறக்கிறது. எவ்வளவு காலம் தாழ்த்தி அந்த குழந்தையானது கண் திறக்கிறதோ அந்த அளவுக்கு ஞானமிக்க குழந்தையாக இருக்கிறது. வீணான பேச்சுக்களை கேட்காது. கண் திறந்து பார்த்ததும் அவ்வளவு தூரத்துக்கு உறுதிப்படுத்தப்பட்டு பொறுமையோடு அந்த கவனத்தின் காரணமாக சிறிது காலம் தாழ்த்தி கண்களை திறக்கும் பொழுது அந்த பொறுமையுள்ள குழந்தையை நாம் அது வளர்ந்து வருவதை பார்க்க முடியும். ஞானமிக்க குழந்தையாக, அது லேசாக அறியக்கூடிய குழந்தையாக, அறிவாற்றல் மிக்க குழந்தையாக அது வளர்ந்து வரும். சத்தங்களை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். குழந்தை பிறந்ததும் வெளிப்படையான அந்த சத்தங்கள் கூடிய அளவுக்கு அதனை பாதுகாக்க வேண்டும். அதனுடைய உள்ளத்தின் பால் திரும்பிக்கூடிய கவனமானது மனம் வெளிப்புற பேச்சுக்களின் பக்கமும் அதனால் ஈர்க்கப்பட்டு கண் திறந்து பார்க்கக்கூடிய, அவசரப்பட்டு கண் திறந்து பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நான் அனுமதித்திடக்கூடாது.
இதனை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுது அது இயற்கையாக கண்ணை திறக்கின்றதோ முழுமையான ஞானங்கள் கற்பிக்கப்பட்டு விட்டன. இப்பொழுது கண் திறந்து பார்க்கின்றது, உள்ளத்திலிருந்து வெளியுலகை பார்க்கிறது அந்த மனம். இதுவரையில் மனமானது உள்ளத்தின் பக்கம் சார்ந்திருந்தது. இப்பொழுது மனமானது வெளிப்படையான உலகத்தின் பக்கம் திரும்புகிறது. இங்கு பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றும் அது உள்ளத்தோடு இணைத்து பார்க்கின்றது. நாம் அறிந்தது வேறு, நடந்து கொண்டிருப்பது வேறு என்பது. இதில் இருக்கக்கூடிய சுகம் அதில் இல்லை என்பதையும் பார்க்கிறது. எந்த குழந்தைக்கு இந்த ஞானம் கிடைக்கிறதோ அந்த குழந்தையினுடைய தாய்க்கு பால் அதிகமாக சுரக்கும். எந்த அளவுக்கு வெளிப்படையான கவனத்தில் அந்த குழந்தை கவனம் திரும்பி விடுகின்றதோ புறப்பார்வையின் அறிவின் பக்கம், அந்த அளவுக்கு பால் சுரத்தலும் குறைகின்றது, பால் சுரத்தினுடைய தன்மையும் குறைகிறது. எந்த அளவுக்கு நாம் பயப்பட வேண்டும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய சத்தியத்தை கொண்டு. இப்பொழுது அதே விஷயத்தை நாம் வெளியில் கொண்டு வருகின்றோம். உள்ளத்தில் இருந்து நான் அறிவிக்கப்படக்கூடிய என்னுடைய தேவையானது என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களே ஏற்படக்கூடாது. அது எந்த விதத்தில் இருந்தாலும் சரி, ஐந்து புலன்களுக்கும் உரிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி நிகழக்கூடாது. மனதில் ஏற்படக்கூடிய கஷ்டமாகவும் எதனையும் நான் விளங்கக்கூடாது, அறியக்கூடாது, அதில் நான் வாழக்கூடாது. இது உங்களுடைய தேவையாக, ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய தேவையாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேண்டுமா வேண்டாமா? கண்ணால் பார்க்கின்றேன், அது என்னுடைய உள்ளத்தில் சங்கமிக்கிறது, மனதில் சங்கமிக்கிறது. காதால் கேட்கின்றேன், அதுவும் மனதில் சங்கமிக்கிறது. தொடு உணர்வு, நுகர்தல், என்னுடைய வாயின் மூலமாக நான் அறியக்கூடிய சில சுகங்கள் அவ்வளவுமே என்னுடைய மனதில் சங்கமிக்கின்றன. தனித்தனிய முறையும் எனக்கு எந்த விதமான கேள்வி நிகழக்கூடாது. ஒட்டுமொத்தமாக அவ்வளவும் சேர்ந்து மனதில் ஏற்படக்கூடிய அந்த தீமைகளும் கஷ்டங்களும் எனக்கு நிகழக்கூடாது. உங்களுடைய மனம் உள்ளத்தின் பக்கம் திருப்பப்படும். குழந்தையாக பிறந்தபோது எந்த ஞானங்களை கொண்டு நீங்கள் படைக்கப்பட்டீர்களோ அதற்காக பால் சுரக்க ஆரம்பித்ததோ, உங்களுக்காக வேண்டி இறந்து கிடந்த மார்பகங்களிலிருந்து பால் சுரக்க ஆரம்பித்ததோ, அதே போன்று உங்களுக்கு வானங்களிலிருந்து இறங்கக்கூடிய மழை நீரும் குளிர்ச்சியும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளவு இயற்கையின் விருத்தியாக்கங்களும் உங்களுக்காக புதிதாக படைக்கப்படும். இதனை நம்பிக்கை கொள்ள வேண்டும்.